Hi hello friends, welcome back to Sri Renu Fashion. இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து முகப்பு சரடு கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போகிறோம் ஐம்பொன்னில். நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் ஐக்கானையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக வந்துகிட்டே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவுக்கு உங்களுக்கு ஒரு கிவ் அவே கிஃப்ட்டும் இருக்குங்க. எட்டு புடியில் நல்ல ஒரு கேரண்டி ஐட்டத்தில் ஒரு ஸ்கொயர் பேட்டர்னில் ஒரு சரடு தான் உங்களுக்கு இந்த வீடியோவுக்கான கிவ் அவே கிஃப்ட்டு. இந்த கிவ் அவே கிஃப்ட்டுக்குள்ள நீங்கள் பங்கு பெறணுன்னா நம்ம வீடியோ நம்ம சேனலை நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கு ஒரு பெஸ்ட்டு கமெண்ட்ஸாக நீங்கள் கொடுக்கணும். யார் பெஸ்ட்டு கமெண்ட்ஸ் கொடுக்குறீங்களோ அவங்களுக்கு கமெண்ட் பிக்கர் மூலிமா உங்களுக்கு இந்த கிவ் அவே கிஃப்ட் கண்டிப்பாக வருங்க. நம்ம செயின் கலெக்ஷன்ஸை பார்க்கலாம். இந்த செயின் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஐம்பொன்னில் வரும். எட்டு புடியில் twenty four inches chain, golden balls, fast moving செயின்னே சொல்லாங்க. நல்லா பீஸ் இது மூவ் ஆகிட்டுருக்கு. மீடியமான ஒரு பேட்டர்னோட உங்களுக்கு சூப்பராக இருக்குது. பால்ஸ் பாருங்கள், இந்த மாதிரி கோல்டன் பால்ஸ் வச்ச மாதிரி வளையம் கொடுத்துருக்காங்க. நீங்கள் தாலியுமே ஆட் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் காஸ்ட் பார்த்திங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் மட்டும்தாங்க, ஐநூறுரூவா மட்டும்தான். ஒரு செயினோட விலை. தாலிக்கொடி கேரண்டிங்க. ஐம்பொன் மிக்ஸை நீங்கள் ரெகுலராக தங்கம் போட்டுக்கிற மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். ஃபைவ் ஹண்ட்ரட் மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் அப்படியே ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்கொயர் பேட்டர்னில் நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு வந்திருக்குங்க. இந்த மாதிரி மல்டி கலர் ஒர்க்கில் ரொம்ப அழகாக இருக்கும். இதுவுமே ஒரு ஃபாஸ்ட் மூவிங் செயின்னே சொல்லலாம். மல்டி கலரில் உங்களுக்கு ஏடி ஸ்டோன் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தேர்ட்டி இன்ச்சஸ் செயின், நல்ல very long chain. Offer price போயிட்டுருக்கு அறநூற்றி ஐம்பது ரூபா மட்டும்தான். செவன் ஹண்ட்ரட் மூவ் பண்ணிகிட்டு இருந்தோம். ஆஃபர் ப்ரைஸ்க்காக சிக்ஸ் ஃபைவ் ஜீரோ மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது இது வந்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸில் இந்த மாதிரி ஹாட் ரொம்ப நல்லா இருக்குங்க பார்க்குறதுக்கே. நெக்கில் இருக்கும்போது இந்த டிசைன்ஸ்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். சிம்லியாக ஹோம்லி லுக்காக சூப்பராக இருக்கும். அப்படியே டைமண்ட் செயின் மாதிரியே இருக்குது உங்களுக்கு இந்த ஏடி ஸ்டோன் ஒர்க் பண்ணியிருக்கிறது. செயின் வந்து as usual square pattern chain தான். இதுதான் நல்ல ஃபாஸ்ட் மூவிங் செயின். நிறைய பேர் இப்போ இந்த செயின் கலெக்ஷன்ஸ் வாங்குறாங்க. ரொம்ப நல்லாயிருக்கு. கரெக்டாக ஒரு ஹார்ட் இன் ஹார்ட் ஷேப் கொடுத்து டபுள் சைடும் குண்டு கவர் பண்ணியிருக்கிறது ரொம்ப நல்லாயிருக்கு. ஃபைவ் ஹண்ட்ரட் மட்டும்தாங்க. ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நிறைய முகப்பு சரடு பார்க்க போகிறோங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரலும் பாருங்கள். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு அரணா கொடி பேட்டர்னில் மாடல் வரும். நல்லா சூப்பராக இருக்குங்க. ஃபினிஷிங்ஸ்லாம் சூப்பராக இருக்குது. இந்த ரூபி ஏடி ஸ்டோனில் உங்களுக்கு முகப்பு இந்த மாதிரி வரும். ஃபைவ் ஹண்ட்ரட் மட்டும்தான், ஐநூறுரூவா மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.
நம்ம முறுக்கல் கொடியில் நிறைய பேர் தாலி கொடி கலெக்ஷன்ஸ் இதுவுமே நல்ல ஃபாஸ்ட் மூவிங் தாங்க. நம்ம பிளைன் சரடு வரும்ல, அதே மாதிரி உங்களுக்கு பால்ஸ் வச்ச மாதிரி கோல்டன் பால்ஸ் வருது. ஃபைவ் ஹண்ட்ரட் தாங்க. இதுவுமே ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த முகப்பு சரடு பார்த்திங்கன்னா ஐம்பொண்ணுங்க. நல்லா வந்து அழுத்தமாக கட்டிங்ஸ்லாம் நுணுக்கமாக சூப்பராக இருக்குது. ஃபைவ் ஹண்ட்ரட் மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்குறது ஸ்கொயர் மாடலில் ஒன்றுங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்ஸாக இருக்குது. இங்கே பாருங்கள், ஏடி ஸ்டோனில் இந்த சிலிண்டர் ஷேப்பில் இதெல்லாம் வந்து நல்ல ஃபாஸ்ட் மூவிங்காக போய்ட்டுருந்து இதில் நிறைய பேர் பீஸ் கேட்டிருந்தாங்க. அப்போ ஸ்டாக் இல்லை, வேணுன்றவங்க இப்போ புக் பண்ணிக்கோங்க. சிலிண்டர் ஷேப்பில் ஃபுல் ஒயிட்டில் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. Twenty four inches five hundred மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இது பாருங்கள், golden balls, three golden ball full A D ஸ்டோனுங்க. இந்த ஸ்டோன்ஸ் எல்லாம் நல்ல குவாலிட்டியான ஸ்டோன்ஸு. இந்த மாதிரி பைப்பிங் வச்சு நிறைய பேர் கேட்குறாங்க. இது நாணல் முகவுன்னு சொல்லுவாங்க. நம்ம பிளெயின் சரடுலேயும் வரும், இந்த மாதிரி அருணாக்கொடி போட்டன்லையுமே இது வருது. அழகாக இருக்குங்க. வேர் பண்ணும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். செயின் வந்து ஆஸ் யூஷுவல் அருணாக்கொடி பேட்டர்ன் வளையம் கொடுத்துருக்காங்க. எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்குற அத்தனை செயினுமே முகப்பு சரடுமே கேரண்டி ஐட்டத்தில் வர முகப்பு சரடு தாங்க. ஃபைவ் ஹண்ட்ரட் மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கலாம். சேம் அதே பேட்டர்னில் உங்களுக்கு மல்டி கலர் ஒர்க் கொடுத்துருக்காங்க. அதே நாணல் முகவு த்ரீ கோல்டன் பால்ஸ் வந்து மல்டி கலரு அருணாக்கொடி பேட்டர்ன் தாங்க. இதுவுமே ஃபைவ் ஹண்ட்ரட் மட்டும்தான். கேரண்டி ஐட்டம். நீங்கள் தங்கம் எப்படி போடுறீங்களோ அதே மாதிரி போட்டுக்கலாம். அந்த அளவுக்கு குவாலிட்டியான ஒரு செயின் கலெக்ஷன்ஸ். ஃபைவ் ஹண்ட்ரட் மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா க்ரீன் கலர் ஸ்டோன் வச்ச மாதிரி. நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா வந்து இந்த மாதிரி அருணாக்கொடி பேட்டர்னில் எம்ரால் ஸ்டோன்ஸ் வச்ச மாதிரி பேட்டர்னுங்க. சேம் இதுவுமே அருணாக்கொடி. இது ஆஃபர் ப்ரைஸுங்க நானூறுரூவா மட்டும்தான். Twenty four inches chain. Screenshot பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். மகாலட்சுமி அம்மன் உருவம் வச்சு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நிறைய ரீஸ்டாக் ஆகிருக்கு. ஃபஸ்ட்டு போயிருந்தது இந்த மாடலில் வந்து நல்ல ஃபாஸ்ட் மூவிங்காக உங்களுக்கு நிறைய பீஸ் சென்ட் ஆச்சு. இது பாருங்கள், அருணாக்கொடி பேட்டர்னில் மகாலட்சுமி அம்மன் உருவம் வந்து நல்லா உங்களுக்கு இந்த திருத்தமாக கொடுத்துருப்பாங்க. கட்டிங்ஸ்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். நானூற்றி ஐம்பது ரூபா மட்டும்தாங்க ஆஃபர் ப்ரைஸ். அருணாக்கொடி பேட்டர்ன். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோ. இந்த பேட்டர்ன் பாருங்கள், ஸ்கொயர் பேட்டர்னில் சிங்கிள் ஸ்டோன்ஸ் வச்ச மாதிரி ஏடி ஸ்டோன். இதுவுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். ஃபைவ் ஹண்ட்ரட் மட்டும்தாங்க. ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, thank you for வாட்சிங், thank you for supporting.